வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம முன்னோர்கள் தங்களின் ஆண்மை குறைபாடை சரி செய்து கொள்வதற்கோ இல்லை தாம்பத்தியத்தின் உச்சத்தை அடைவதற்கோ இந்த காலத்தில் நிறைய பேர் இந்த வயகரா மாதிரி மாத்திரைகளை உபயோகப்படுத்தும் போது அவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், அவர்களோட தேவையை எப்படி பூர்த்தி செய்து கொண்டிருப்பார்கள் என்று யோசித்தோம் என்றால், அந்த காலத்தில் இதற்காக ட்ரை பண்ணாத விஷயங்களே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. முத்துச்சிப்பி, மீன் முட்டைகள், காண்டாமிருகத்தின் கொம்பு பொடியாக அரைத்து அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள், அத்திப்பழங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், வெங்காயத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள், பூண்டை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இவையெல்லாம் ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்தும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் மினியேச்சர் மனித உடல் மாதிரி இருக்கும் ஜின்செங், அதாவது நம்ம ஊரில் அஸ்வகந்தான்னு சொல்கிறோம், சைனாவில் கிடைக்கிறது ஜின்சிங். இது சீனாவில் ரொம்ப பாப்புலர். ஜப்பானில் உனாக்கின்னு சொல்லக்கூடிய ஈல் வகை மீன் ஒன்று. இதையெல்லாம் சாப்பிட்டால் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும்னு அந்த ஊர்லேயும் அந்த மாதிரி நம்பிக்கைகள் இருந்திருக்குது. இப்போது அது என்ன சொல்லப்போனால் இந்த ஜப்பானில் இருக்கிற இந்த ஈல் மீன் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரோமானியர்கள் ஆண்மையை அதிகரிக்க உயிரோடு நத்தைகளை தேனில் வறுத்து அதில் எருது, அதாவது எருமை மாட்டின் விதையிலிருந்து எடுக்கப்பட்ட இரத்தத்தை கலந்து விழுங்கினார்கள். ஸ்பானிஷ் ஃப்ளை என்கிற ஒரு வண்டு செக்ஸுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக கருதப்பட்ட காலம் உண்டு. பீன்ஸ், பிளாக் பீன்ஸ் இரு தரப்புக்கும், அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணர்ச்சியை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை இத்தாலியில் உண்டு. அதனால தான் இந்த நன்ஸ்லாம் பீன்ஸ் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு தடை சட்டமே அந்த காலத்தில் இருந்திருக்குது. இதெல்லாம் கஷ்டமே இல்லாமல் இந்த காலத்தில் ஒரே ஒரு வயகரா அப்படின்னு நம்ம விஞ்ஞானம் வளர்ச்சி கண்டிருக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சித்த மருத்துவத்தில் இதற்கான குறிப்புகள் பல உண்டு. சில பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் இதை குடும்ப ரகசியமாக வச்சுக்கொண்டு பெரும்பணம் ஈட்டியவர்கள்லாம் உண்டு. அந்த காலத்தில் தினத்தந்தி படித்தவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அதனால் நம்ம முன்னோர்கள் மருத்துவ அறிவுலையும் சரி அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்கிறது பறைசாற்றப்பட்ட விஷயம். வாழ்க வளமுடன்.